அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானின் அருளும் ஆசீர்வாதங்களும் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மார்கழி மாதத்துடைய சிறப்புகளை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். நாம் மார்கழி மாதத்தை பொதுவாக வழக்கத்தில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, மார்கழி மாதம் ஒரு பீடை மாதம், அந்த மாதத்தில் வந்து நல்ல விஷயங்கள்லாம் நம்ம செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில விஷயங்கள் வந்து மக்கள் மத்தியில் இருக்குது. ஆனால் அதை நம்ம அப்படி எடுத்துக்கவே கூடாது. அதாவது உபய மாதங்களில் ஜோதிட ரீதியாக ஒரு சில வழிபாடுகள், ஒரு சில விஷயங்களை வந்து செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது ஏன்றது ஜோதிட ரீதியாக நிறைய காரணங்கள் வந்து இருக்குது. ஆனால் மார்கழி மாதத்தை வந்து நம்ம எப்படி சொல்லுவோம் அப்படின்னா, நான் ஏற்கனவே ஒரு பதிவுகளில் நான் சொல்லியிருக்கேன். அதாவது தேவர்களுடைய ஒரு நாளை வந்து நம்ம வந்து உத்தராயணம் காலம் அண்டு தட்சிணியாயனம், நம்மளுடைய ஒரு வருடத்தை 6 மாதங்கள் வந்து உத்தராயணமும் 6 மாதங்களை தட்சிணியாயனம் அப்படி சொல்லி நாம் சொல்லுவோம். இந்த மாதம் மார்கழி மாதத்தில் தான் தேவர்கள் விழித்தெழும், சரிங்களா, எழுந்து, அதாவது பிரம்ம முகூர்த்த பூஜைகளை அந்த விழித்து எழக்கூடிய அதிகாலை நேரம் அப்படின்ற மாதிரி கூட இதை நம்ம சொல்லலாம். ஸோ இந்த நேரங்களில் அவங்க வழிபாடு செய்யக்கூடிய நேரம் முழு அதீத ஒரு இதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதத்துக்கு உண்டு. ஸோ நார்மலாக மித்த நாளில் நம்ம பிரம்ம முகூர்த்தத்தில் வழிபாடு செய்கிற பலன்களை காட்டிலும் இந்த மார்கழி மாதத்தில் அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம வழிபாடு பண்ணக்கூடிய அனைத்து விஷயங்களுமே மிக சிறப்பான பலன்களோட நமக்கு கைகூடி வரும் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த மாதத்தில் நம்ம எது செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, புது வீடு புகிறது, அந்த வீட்டுக்கு வந்து நிலைவாசல் வைப்பது, புது வீடு வாங்கணும், இடம் வீடு கட்டுறோம் அப்படிங்கிறப்போ அந்த காரியங்கள்லாம் வந்து நம்ம தவிர்த்துக்கலாம். மித்தபடி பார்த்தீங்க அப்படின்னா புதுமையான பொருட்கள் நம்ம வீட்டுக்கு தேவையானது எதையாவது வாங்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் தாராளமாக நம்ம செய்யலாம். அதே மாதிரி மாதத்தி கணக்கு பண்ணி செய்யக்கூடிய விசேஷங்கள், அதாவது ஒரு பெண்ணு ருதுவாகிறது, 3வது மாதம் நம்ம ஃபங்க்ஷன் பண்ணணும்னு நினைக்கிறோம் அப்படின்ற மாதிரியெல்லாம் பண்ணலாமா அப்படின்னா தாராளமாக பண்ணலாம். இந்த மாதத்தில் அந்த இது ஃபங்க்ஷன் பண்ணக்கூடாதோ அப்படின்ற மாதிரியெல்லாம் யோசிக்க தேவையே கிடையாது. அதே மாதிரி காதணி விழா, குழந்தைகளுக்கு வந்து அந்த 11 மாதம் அப்படிங்கிறது 9 மாதம் அப்படின்னு அந்த ஒற்றைப்படையை கால்குலேட் பண்ணி நம்ம செய்கிறோம் அப்படின்னா தாராளமாக இந்த மாதத்தில் அதையெல்லாம் நம்ம செய்யலாம். வளைகாப்பு செய்கிறது, ஏன்னா 7வது மாதம் 9வது மாதம்னு ஒரு பெண்ணுக்கு வந்து நம்ம இது பண்ணி தான் கணக்கு பண்ணி தான் நம்ம செய்வோம். அப்போ வந்து இந்த மாதத்தில் அது வருது, மார்கழி வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒதுக்கணுங்கிற அவசியமே கிடையாது. ஏன்னா வழிபாடுக்குரிய மாதம் அப்படின்னு இந்த மாதத்தை நம்ம சொல்லலாம். சிறப்பான நிறைய விஷயங்கள் இந்த மாதத்தில் நம்ம செலிப்ரேட் பண்ணுவோம், அதாவது கொண்டாடுவோம். என்னென்னா இப்போ பெருமாளுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிக அதாவது உகந்த ஒரு விஷயம்னு நம்ம சொல்லலாம் ஏகாதசி. அது வந்து சொர்க்கவாசல் திறப்பு அப்படி சொல்லிட்டு ராப்பத்து அந்த கோவில்களில் இந்த மாதம் முழுவதுமே ரொம்ப விசேஷமாக பெருமாள் கோவில்கள்லாம் சிறப்பாக செயல்படுவாங்க, செய்வாங்க. அனுமன் ஜெயந்தியும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மார்கழியில் தான் நமக்கு வரும். அதே மாதிரி ஆருத்ரா தரிசனம் சிவபெருமானுக்கு நம்ம செய்கிறது, மகாபிஷேகம் அப்படி சொல்லிட்டு ஒவ்வொரு கோவில்கள்லையும் நடக்கும். முதல் நாள் சுமங்கலி பூஜை அதை செஞ்சுட்டு அந்த சுமங்கலி பூஜையும் முத நாள் தரிசனம், அதாவது ஏகாதேசி துவாதேசி அது எல்லாமே அப்படியே தொடர்ந்து வருங்க. ஸோ அந்த விஷயமுமே நமக்கு இதில் நடக்கும். ஸோ ஆருத்ரா தரிசனம் இந்த மாதிரி நிறைய விசேஷங்களை கொண்ட ஒரு அம்சமான ஒரு மாதம் அப்படின்ற மாதிரி கூட நம்ம மார்கழி சிறப்பான ஒரு மாதம் அப்படின்னு நம்ம கண்டிப்பாக இதை வந்து நம்ம சொல்லிடலாம். இந்த மாதங்களில் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துக்கு அதீத ஒரு சிறப்பு உண்டுங்க. கண்டிப்பாக மித்த நாட்களில் நான் பிரம்ம முகூர்த்த விளக்கு போடணும்னு நினச்சேன், போட முடியல அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக இந்த மார்கழி மாதத்தை பயன்படுத்தி பிரம்ம முகூர்த்த விளக்கை வந்து தாராளமாக போடலாம். 48 நாள் முடியல அப்படின்னா 21 நாள் தினமுமே நம்ம பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கு போட்டால் அதீத பலன் உண்டு. அதே முடியாதவங்க அட்லீஸ்ட் 48 நாள் அப்படின்னு சொல்லி ஒரு மண்டலம் எடுத்துக்கோங்கன்னு நான் சொல்லுவேன். இல்லையா 21 நாள் தொடர்ந்து இந்த விளக்கை போடுங்க. அதுவும் இந்த மார்கழி மாதத்தில் ஒரு சிறப்பான பலன் உண்டு. நீங்கள் மாலை, அதாவது அதிகாலை எழுந்து அந்த 3:15லேருந்து 4:30 5 மணி வரையும் டைம் வச்சுக்கோங்க. அந்த டைம்குள்ளே நீங்கள் எழுந்து குளித்து விளக்கு ஏற்றி பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றி நீங்கள் வழிபாடு பண்ணும்போது அதீத ஒரு இது இருக்கும். மார்கழி மாதத்தில் கண்டிப்பாக வாசல்லையும் விளக்கு வச்சுட்டு உள்ளாரையும் ஏற்றுனா ரொம்ப சிறப்பு. இந்த 21 நாட்களை பயன்படுத்தி நீங்கள் தாராளமாக செய்யுங்க. அதுக்கான பலனை நிச்சயம் அனுபவிப்பீங்க அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு புதிய தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.